சில பொருட்களை நம்ம சமைத்து உண்ணும்போது அதில் உள்ள விஷயங்கள் இல்லாமல் போகிறதுக்கோ அல்லது மாறுபடுறதுக்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதில் முக்கியமாக சொல்லணும்னா வெங்காயத்தை சொல்லலாம். பழங்காலத்துலலாம் வெங்காயத்தை பச்சையாக நிறைய விஷயங்களை பச்சையாக எடுத்துக்கிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ அந்த பழக்கம் படிப்படியாக குறைஞ்சிட்டே வருது. ஏன் இல்லைன்னு கூட சொல்லலாம். வெங்காயத்தை நம்ம பச்சையாக யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப குறைவு. வெங்காயம் அப்படின்னு நினைச்ச உடனே கண்ணில் கண்ணீர் வரவழைக்கும் அப்படிங்கிறது தான் பல பேருக்கு ஞாபகத்தில் வரும். ஆனால் இதில் இருக்கிற மருத்துவ குணங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு பலர் முயற்சிக்கிறது இல்லை. வெங்காயத்தை நம்மளுடைய சமையல்ல இருந்து தவிர்ப்பது அப்படிங்கிறது ஒரு இயலாத காரியம்தான். வெங்காயத்தில் இருக்கிற காரத்தன்மைக்கு காரணம் அதில் இருக்கிற அலைல் ப்ரொஃபைல் டை சல்ஃபைடு அப்படிங்கிற எண்ணெய் தான். இதுதான் வெங்காயத்தினுடைய நெடிக்கும் கண்ணில் பட்ட உடனே கண்ணீர் வர்றதுக்கும் காரணமா இருக்கு. வெங்காயத்துல புரதச்சத்துக்கள், தாது உப்புக்கள், வைட்டமின்கள் இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. பல நாடுகள்ல வெங்காயத்தை மருந்து பொருளா பயன்படுத்துறாங்க. ஏன் நம்ம பாட்டி வைத்திய குறிப்புகள்ல கூட வெங்காயம் முக்கிய இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த வெங்காயத்தை பச்சையாக எடுத்துக்கிறதுனால அல்லது பச்சையாக சாப்பிடுறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கறத முழுமையா தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்முடைய உடல்ல விட்டமின் சி குறைபாடு அப்படிங்கிறது ரொம்பவே ஆபத்தானது. ஏன்னா இது உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை குறைச்சி தொற்று நோய்கள் ஏற்படும் அபாயத்தை உண்டு பண்ணிடும். வெங்காயத்துல விட்டமின் சி சத்து அதிகமா இருக்கு. அதிலும் குறிப்பா சொல்லப்போனா பச்சையாக வெங்காயத்தை நம்ம சாப்பிடும்போது விட்டமின் சி சத்து முழுமையா கிடைக்கும். ஸோ உடல்ல விட்டமின் சி சத்து குறைபாடு இருக்கிறவங்க அல்லது விட்டமின் சி சத்து அதிகமா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெங்காயத்தை பச்சையா சாப்பிடலாம். இப்படி வெங்காயத்தை பச்சையா கடிச்சு சாப்பிடுறதுனால கண்வலி இருந்தாலோ அல்லது வாயில புண்ணு இருந்தாலோ குணமாகும். வெங்காயத்துல ரிபோஃப்ளோவின் அப்படிங்கிற பி குரூப் விட்டமின் ஜாஸ்தியா இருக்கு. இதுதான் இதுக்கு காரணம். ரத்தம் விருத்தியாக ரத்த சோகை இருக்கிறவங்க தினமும் வெங்காயத்தை பச்சையா சாப்பிடலாம். இப்படி சாப்பிட்டு வரும்போது ரத்த சோகை பிரச்சனை கண்டிப்பா குணமாகும். அதோடு இது ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்கும் உதவுது. இப்படி ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுனால உடல்ல ஒரு தேஜஸ் ஏற்பட்டு உடலும் அழகாகுது. நீங்க உணவோடு சேர்த்து வெங்காயத்தையும் பச்சையாக சாப்பிடும்போது அந்த உணவு, நீங்க சாப்பிடுற உணவு சீக்கிரமா செரிமானம் ஆகிறதுக்கும் வெங்காயம் உதவுது. விட்டமின் ஏ பற்றாக்குறை தான் மாலைக்கண் நோய் உண்டாகிறதுக்கு முக்கியமான காரணமே. மாலைக்கண் நோய் இருக்கிறவங்களால பிரகாசமான வெளிச்சம் இருந்தால் மட்டுமே அவங்களால சரியா பார்க்க முடியும். வெங்காயத்திலேருந்து கொஞ்சம் சாறு எடுத்து கொஞ்சமா அதோட உப்பு கலந்து அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது மாலைக்கண் நோய் சரியாகும். வெங்காயத்துல ஏகப்பட்ட மருத்துவத்தன்மைகள் இருக்கு. அதுல முக்கியமா கியூர்சிட்டின்கிற ஒரு மருத்துவத்தன்மை இருக்கு. இது தமனிகள்ல அடைப்புகள் உருவாக்கத்தை தடுத்து மாரடைப்பு உண்டாகும் அபாயத்தையும் குறைக்குது. இதய நோயாளிகள், இரத்த அழுத்த நோயாளிகள் இவங்கெல்லாம் கொலஸ்ட்ரால் குறையிறதுக்கு தினமும் வெங்காயத்தை பச்சையா 100 கிராம்ஸ் வரைக்கும் சாப்பிடலாம். நாள் முழுக்க வேலை செஞ்சு உடம்பு டயர்டா இருக்கும், தூங்கலான்னு சொல்லிட்டு படுத்தோம்னா தூக்கம் வராது, சிந்தனைகள் மட்டும் ஓடிக்கொண்டே இருக்கும். இப்படி இருக்கிறவங்க பச்சை வெங்காயத்தை பயன்படுத்தலாம். பச்சை வெங்காயத்தை தேனில் கலந்து சாப்பிட்றது நல்லது. புகைப்பிடிக்கிறதுனால உடம்புக்கு 100% கெடுதி தான் உண்டாகுது. புகைப்பிடிக்கிறவங்க தினமும் அரை ஸ்பூன் அளவுக்கு வெங்காய சாறு 4 வேளை எடுத்துட்டு வந்தாங்கன்னா அவங்களுடைய நுரையீரல் பலம் பெறும். அதே போன்று வெங்காயத்தை தினமும் சாப்பிட்டு வந்தான்னா இருமல், இரத்த வாந்தி, ஜலதோஷம் மற்றும் சளி இதெல்லாம் கூட குணமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வெங்காய சாறு சில வயிற்று கோளாறுகளையும் சரி செய்யக்கூடியது. வெங்காய சாற்றை மோரோட கலந்து குடிக்கும்போது இருமல் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வெங்காய சாற்றை நீங்க தேனோட கலந்து சாப்பிட்டான்னா சீதபேதி நிற்கும். இதுக்கு பதிலாக நீங்க தேனுக்கு பதிலாக நீங்க குல்கந்து கூட சேர்த்து சாப்பிடலாம். வெங்காயத்தை தோலை உரிச்சு அதோட சிறிது வெல்லத்தை சேர்த்து அரைத்து சாப்பிடும்போது பித்தம் குறையும், பித்த ஏப்பம்லாம் மறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தண்ணீர் போதுமான அளவுக்கு குடிக்காம வெளியில சுத்துறவங்களுக்கு நீர்க்கடுப்பு பாதிப்பு ஏற்படும். இவங்க வெங்காயத்தை பொடியா நறுக்கி அதை ஒரு டம்ளர் தண்ணீர்ல போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை குடிச்சாச்சுன்னா நீர்க்கடுப்பு உடனே நின்றுடும். வெங்காயத்தை தண்ணீர்ல போட்டு கொதிக்க வைக்கும் அளவுக்கு பொறுமை இல்லாதவங்க பச்சை வெங்காயத்தை அப்படியே சாப்பிடலாம். சில நிமிடங்கள்லயே நீர்க்கடுப்பு காணாம போயிடும். பச்சை வெங்காயத்துல இருக்க கந்தக சத்து சிலருக்கு ஒத்து வராது. அப்படிப்பட்டவங்க பிஞ்சு வெங்காயமா பார்த்து சாப்பிடலாம். வெங்காயம் உடலுக்கு குளிர்ச்சி அளிக்கும் ஒரு மருந்து என்பதனால அளவோடு தான் சாப்பிடணும், அதிகமாக எடுத்துக்க கூடாது. வெங்காயத்தை பச்சையாக நம்ம சாப்பிட்றதுனால என்னென்னலாம் நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம 24 Tamil சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறந்துடாமல் கிளிக் பண்ணிடுங்க. நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு ஹெல்த் டிப்ஸும் உங்களுடைய மொபைலை தேடி வந்து கொண்டே இருக்கும்.